Hello
Hello Talish,
ஆ சொல்லுங்கப்பா.
ஸ்கூல்ல இருந்து வந்துட்டியாப்பா?
தோப்பா இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன்.
அப்பா அப்பா இன்னைக்கு ஃபேக்டரியிலேருந்து வர்றதுக்கு லேட் ஆகும். வீட்டில் வேலைக்கார ஆண்டி வந்துட்டாங்களாப்பா?
இல்லப்பா, வேலைக்கார ஆண்டி இன்னும் வரல. நான் ஸ்கூல்ல இருந்து வந்து எவ்வளவு நேரம் ஆகுது பாருங்க, இன்னும் அந்த வேலைக்கார ஆண்டி வரல. நான் சாப்பிடவே இல்லப்பா இன்னும்.
ஐயோ அப்படியா? சரி, இன்னும் கொஞ்ச நேரம் பாரு. அவங்க வரலன்னா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு, நான் என்னன்னு கேட்குறேன். Talishச, வெளியே பயங்கரமா மழை பெய்யுது, வீட்டை விட்டு வெளியே போயிடாத, வீட்டுக்குள்ளேயே பத்திரமா இரு, கதவு ஜன்னல்லாம் சாத்திக்கப்பா.
சரிப்பா, போன் வச்சுட்டுமா?
ஓகேப்பா, ஃபோன் வச்சிரு, குட் பாயா இருக்கணும் சரியா?
ம் ஓகேப்பா. ஐயோ, போன் வேற கீழே வந்துருச்சு. ஐயோ, ஒர்க் வேற ஆக மாட்டேங்குது. ஐயோ, பயங்கரமா இடி இடிக்குது. ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே, அந்த போன் வேற ஒர்க் ஆக மாட்டேங்குது. இப்ப என்ன பண்ணுவேன் நானு?
Talishச, இந்தாங்க தம்பி, சுட சுட காஃபி குடிங்க.
நான் தான் எல்லா கதவையும் சாத்திட்டேனே, நீங்க எப்படி உள்ள வந்தீங்க?
தம்பி, நான் வரும்போது கதவு திறந்துதான் இருந்துச்சு. கதவு வழியா தான் நான் வந்தேன். மூடன கதவு வழியா வர்றதுக்கு நான் என்ன பேயா? இன்னொரு முறை கதவை திறந்து வைக்காதீங்க, சரியா?
ஆமா, வெளியே இப்படி மழை பெய்யுதே, உங்ககிட்ட கொடையா இல்ல? உங்க கொடை எங்க?
என் கொடை ஈரமா இருந்துச்சுன்னு வெளியே வச்சுட்டேன். ஆமா தம்பி, ஏன் எந்த நேரம் என்ன சந்தேகப்பட்டு கேள்வியா கேக்குற?
இல்ல, வெளியே இப்படி மழை பெய்யுதே, உங்க ட்ரெஸ்ல ஒரு சொட்டு ஈரம் கூட இல்ல, அதான் கேட்டேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், காஃபி ஆறுது, வாங்கி குடிங்க.
ம்
நான் போய் உங்களுக்கு சுட சுட மேகி செஞ்சு எடுத்துட்டு வரேன். இந்தாங்க Talishச தம்பி, சுட சுட மேகி சாப்பிடுங்க.
ஆமா, இவ்வளவு சீக்கிரம் எப்படி மேகியை ரெடி பண்ணீங்க?
நான் இதை ரெடி பண்ணி ரொம்ப நேரம் ஆகுது, நான் எப்பவோ வந்துட்டேன்.
ஆண்டி, ஆண்டி, நீங்க எங்க இருக்கீங்க? நீங்க எங்க இருக்கீங்கன்னு எனக்கு சுத்தமா தெரியல. எனக்கு வர ரொம்ப பயமா இருக்கு. சீக்கிரமா லைட் எடுத்துட்டு வாங்க. ஆண்டி, ஆண்டி, சீக்கிரம் வாங்க.
Talishச தம்பி, பயப்படாதீங்க, நான் இங்க தான் இருக்கேன். உங்களுக்கு பயமா இருந்தா என் கைய பிடிச்சிக்குங்க.
என்ன ஆண்டி உங்க கை இவ்வளவு ஜில்லுன்னு இருக்கு?
நான் மழையில நனைஞ்சேன் இல்ல, அதனாலதான் ஜில்லுன்னு இருக்கு. என்ன தம்பி போனையே பார்த்துட்டு இருக்கீங்க? நீ யாருக்கு போன் பண்ண போற?
ஆ, நான் எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசணும்.
அச்சச்சோ, கரண்டும் இல்ல, வெளியில மழையும் பெய்யுது, போனும் ரிப்பேரு. நீ எப்படி உங்க அப்பாவுக்கு போன் பண்ணுவ?
என் போன் ரிப்பேர்ன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் தான் என் ரெண்டு கண்ணால பார்த்தனே உன் போனு உடஞ்சத.
ஐயோ ஆண்டி, எனக்கு உங்களை பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்கு. ப்ளீஸ் என்கிட்ட வராதீங்க. ஆண்டி என்கிட்ட வராதீங்க, என்கிட்ட வராதீங்க, என்கிட்ட வராதீங்க.
என்ன தம்பி, இவ்வளவு நேரம் நான் உங்க கூட தானே இருந்தேன், ஏன் பயப்படுறீங்க? பயப்படாதீங்க தம்பி, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க.
எங்க அப்பா வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். நான் போய் கதவு திறக்க போறேன்.
தம்பி, வந்திருக்கிறது உங்க அப்பா இல்ல, துஷ்ட சக்தி. Talishச என் பையன் மாதிரி, என்ன மீறி நீ அவனை எப்படி தொடுறேன்னு பார்க்கலாம். இப்பவே கதவு ஜன்னல் எல்லாத்துக்கும் என்னோட மந்திர கட்டை போடுறேன். எல்லா இடத்துலயும் என்னோட மந்திர கட்டை போட்டாச்சு. Talishச தம்பி, சீக்கிரம் போய் உன்னோட வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வா. ம், போ சீக்கிரம்.
ஆ.
நில்லுங்க Talishச தம்பி, அந்த வெப்பன்ஸை என்கிட்ட கொடுங்க. அந்த துஷ்ட சக்திய நான் பாத்துக்கிறேன். Talishச தம்பி, நான் வந்த வேலை முடிஞ்சுது, நான் கிளம்புறேன்.
ஐயோ ஆண்டி, நீங்க எங்க போறீங்க? நீங்க எங்க போகாதீங்க, இங்கே இருங்க.
என்னை தடுக்காதீங்க தம்பி, நான் போயே ஆகணும்.
வேணாம். ஐயோ ஆண்டி, நீங்க எங்க போனீங்க? திடீர்னு மறைஞ்சிட்டீங்க. ஆண்டி. அட, யார் கால் பண்றது? ஹலோ.
Talishச தம்பி, எங்க வீட்டுக்கிட்ட பயங்கரமா மழை. நான் இன்னைக்கு வேலைக்கு வர முடியாது, நான் நாளைக்கு வரேன்.
ஐயோ, அப்ப இவ்வளவு நேரம் என் வீட்டுக்குள்ள இருந்தது யாரு?